45 வயசாகியும் இன்னும் நமக்கு ஒரு ஜோடி கிடைக்க மாட்டேங்குது ஐயா. ம், எவ்வளோ இடத்துல தேடியாச்சு. நல்ல வேலை 1000 மேட்ரிமோனி பற்றி சொன்னாங்க. போய் மொதல் ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணணும். ஆமாம்.
Later.
அப்பாடா, ஒரு வழியாக 1000 மேட்ரிமோனிக்கு வந்தாச்சு. ஆஹா, ஆஃபீஸே எவ்வளோ அழகாக இருக்குது. ம், உள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வாங்க. ஆஹா, என்ன ஒரு வரவேற்பு! கல்யாணத்துக்கு கூப்பிடுற மாதிரியே கூப்பிடுறாங்களே ஐயா. முதல்ல சந்தனம் வச்சுக்கோங்க. ஆஹா, இப்படி ஒரு மேட்ரிமோனியை நான் பார்த்ததே இல்லையே ஐயா. கல்யாணத்துக்கு பொண்ணு தேடி வரவங்கள சந்தோஷப்படுத்தணும். ஆமாம், நீ தானே புரோக்கரு? நீங்கெல்லாம் திருந்தவே மாட்டீங்களா? ஏப்பா? லட்சக்கணக்கில் செலவு பண்ணி .com வச்சுருக்கேன். டீசெண்டாக ப்ரொப்பரேட்டர்னு சொல்ல வேண்டியது தானே? அது என்ன புரோக்கர்? உன்னோட பேர் என்ன? கல்யாணம். என்ன வயசாகுது? 45 தான்பா ஆகுது. ஏன் இன்ன வரைக்கும் கல்யாணம் ஆகலை? எனக்கு ஏற்ற மாதிரி பொண்ணு கிடைக்கலப்பா. எந்த மாதிரி பொண்ணு எதிர்பார்க்குற? பொண்ணு நல்ல வெயிட்டாக இருக்கணும். என்ன, ஒரு 100 கிலோ இருந்தால் போதுமா? ஏப்பா, நான் அந்த வெயிட்டை சொல்லலப்பா, சில்லற சில்லற வெயிட்டை சொன்னேன். அப்போது கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற பொண்ணை தான் பார்க்கணும். என்னது, கோவிலுக்கு முன்னாடியா? ஆமாம், அவங்க கையில் தான் சில்லற வெயிட்டாக இருக்கும். ஆஹா, என்ன வயசில் பொண்ணு எதிர்பார்க்குற? என்னை விட வயசு கம்மியாக இருந்தால் போதும்பா. என்ன, 44.75 இருந்தால் கட்டிக்குவியா? நம்ம வயசையே நக்கல் அடிக்கிறானே ஐயா. ம், சரி, பொண்ணு பார்க்க வந்துட்டோம், பகச்சிக்க வேண்டாம். ஒரு 35 வயசு இருந்தால் ஓகே. ஆஃப்லைனில் பார்க்குறியா, ஆன்லைனில் பார்க்குறியா? அப்படின்னா என்னப்பா? எப்படி கல்யாணம் ஆகும்? ஏப்பா பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்ட? ஆஃப்லைன்னா எங்ககிட்ட இருக்கிற ப்ரொஃபைலை பார்க்கணும். ஆன்லைன்னா எங்கள் வெப்சைட்டில் இருக்கிற ப்ரொஃபைலை பார்க்கணும். ஏப்பா, ஆஃப்லைனும் வேணாம், ஆன்லைனும் வேணாம், பென் லைன் இருக்கா? இப்போ தான் தெரியுது உனக்கு ஏன் கல்யாணம் ஆகலைன்ட்டு. அது உனக்கும் தெரிஞ்சிருச்சா? பின்ன, பென் லைன் இல்லை, ஆனால் டைரக்ட் லைன் இருக்குது. ஓகேவா? காட்டுப்பா, இப்போவே பார்த்துட்றேன். என் கூட வா. ஆ, எப்பா, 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 நிறுத்துப்பா, நிறுத்துப்பா. அப்பா, ஏப்பா கையை இழுத்து பிடிச்சி சாக்கடிக்க வைக்கிற? நான் ஷாக்காயிட்டேன். நீ தானே டைரக்ட் லைன் வேணும்னு கேட்ட? கேட்டது என்னோட தப்பு தான். உடனடியாக எனக்கு ஒரு பொண்ணு வேணும். ஆமாம், அதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன். என்னது, கடையில் போய் பன்னு வேணும்னு கேட்குற மாதிரி இங்கே வந்து உடனடியாக பொண்ணு வேணும்னு கேட்குற? ரொம்ப அவசரம்பா, அதான் கேட்டேன். அவசரம்னா பாத்ரூம் எங்கே இருக்குன்னு தானே கேட்கணும். நீ ஏன் பொண்ணு கேட்குற?
நல்லா கேட்குறாயா கேள்வி. 1000 மேட்ரிமோனின்னு வச்சுக்கிட்டு 1000 கேள்வி கேட்குறான். ஏப்பா, இங்கே பொண்ணு கிடைக்காதா? அவசரப்பட்டால் மட்டும் பொண்ணு கிடைச்சிடாது, அதிர்ஷ்டமும் இருக்கணும். ஆஹா, ஆரம்பமே அசிங்கமாக இருக்கே ஐயா. அதிர்ஷ்டம் இல்லாமல் தான் ஒவ்வொரு பொண்ணாக பார்த்து பார்த்து ரிஜெக்ட் ஆகிக்கிட்டு இருக்கேன். இங்கே இவன் அதை டைரெக்டாகவே சொல்லி காட்டிட்டான். முதல் கல்யாணமா? ஆஹா, வெறுப்பேத்துறானே ஐயா. ஏப்பா, என்னை பார்த்தா எப்படி தெரியுது? நீ சொன்னால் தானே தெரியும். எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலப்பா. முயற்சி பண்ணு, எங்கேயாவது ஆகுதான்னு பார்க்கலாம். என்னது, இவனும் சந்தேகத்திலே சொல்கிறான். இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிடு. அட்ரஸும் ஃபோன் நம்பரும் எங்கள் வெப்சைட்டில் போட மாட்டோம். நீ பொண்ணு பார்த்து ஓகேனா என்னத்தான் காண்டாக்ட் பண்ணணும். பண்ணிட்டா போச்சு. ஆமாம், பீஸ் எவ்வளோப்பா? 3 மாதத்துக்கு 5000 ரூபா. ஏப்பா, ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போது 10,000 ரூபாய் கொடு. வேண்டாப்பா, 5000 ரூபாயே கம்மியாக தான் இருக்குது. ஏப்பா, கரெக்ட் பண்ணி தந்துடுவல்ல? ஏன் மறுபடி மறுபடி அசிங்கப்படுத்துகிற? என்னோட பேர் கோவிந்தன், நீ அப்படியே கூப்பிடலாம். அப்பா, இனிமே பிரச்சனையே இல்லைப்பா. ஆமாம். ஏப்பா கோவிந்தா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இல்லை. என்னப்பா, மேட்ரிமோனியை கையில் வச்சுட்டு இன்னும் கல்யாணம் பண்ணாமல் இருக்கியே. நீ கூட தான் கல்யாணம்னு பேர் வச்சிருக்க, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா என்ன? ஆஹா, மறுபடியும் மறுபடியும் அசிங்கப்படுத்துகிறானே ஐயா. ம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், கண்ணா பின்னான்னு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள்.